என்னடா இது, நம்ம விடியல் நாயகன், சாரி விண்வெளி நாயகன் நம்ம கமலையாவுக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. விண்வெளி நாயகா விடியல் வீரா kamalhassan, சிம்பு, த்ரிஷா உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியான தக் லைஃப் படம் நெட்ஃப்ளிக்ஸில் வெளியானது அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. சரி, படம்னு வந்தால் தியேட்டரில் ரிலீஸ் ஆகுறது, அதன் பிறகு நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகுறதெல்லாம் சாதாரண விஷயம் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா சாதாரண விஷயந்தான். இருந்தாலும் கமலையா இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் தான் இதை வந்து ஒரு அசாதாரண விஷயமாக மாற்றிருக்கு. தக் லைஃப் திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது ஓடிடியில் அவங்க வந்து ஒரு கண்டிஷன் போட்டு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 8 வாரங்களுக்கு பிறகு தான் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அப்போ தான் தியேட்டருக்கு கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்த பிளான் பண்ணியிருக்காங்க. கமலையா பேசும்போது கூட இது வந்து ஒரு சிறந்த முன்னெடுப்பு, இதை வந்து நாங்கள் முன்னெடுத்திருக்கிறது எங்களுக்கு பெருமையான விஷயம், இனி வரும் காலங்களில் எல்லா படங்களுமே இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா 8 வாரங்களுக்கு பதிலாக 4 வாரங்கள்லேயே நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இந்த தக் லைஃப் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, தக் லைஃப் திரைப்படம் வந்து எல்லாரையும் திருப்திப்படுத்தலை, ரசிகர்களுக்கே அந்த படம் வந்து பிடிக்காமல் போயிடுச்சு. எல்லாருமே அந்த படத்தை வந்து பயங்கரமாக கழுவி ஊற்றுனாங்க. அதனால் இன்னும் 8 வாரம் கழித்து நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆனால் அந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸில் கூட பார்க்குறதுக்கு ஆள் இருக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வந்து தக் லைஃப் படக்குழுவினர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. 8 வாரம்லாம் வச்சுருந்தா அப்போ படத்தை நீங்களே வச்சுக்கோங்க, ரிசல்ட் ரொம்ப மோசமாக வந்திருக்கிறதுனால இந்த படத்தை சீக்கிரமே ரிலீஸ் பண்ணால் தான் ஏதாவது 1-2 காசாவது பார்க்க முடியும் அப்படின்னு அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி, அதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து எவ்வளோ தொகைக்கு வாங்கினாங்களோ அதிலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி உடனடியாக ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் 4 வாரத்திலே இந்த படத்தை வந்து இப்போது நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.